சிவம் சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக தேவலோகச் செய்தி அருள் நூலிலிருந்து நேற்றைய தொடர்ச்சியினை பார்ப்போம் சான்றோர்களே. மயில் கண்டா போலே பச்சோந்தில்களெல்லாம் மயங்கி கிடக்க கண்டேன் சிவனே ஐயா. ஆடு போய் மாடுடனே அலரவமாக்கு போட்டு அது போர் செய்ய கண்டேன் சிவனே ஐயா. பச்சை பிள்ளையை ஒக்கை கரையில் எடுக்க பாம்பா நெளியக் கண்டேன் சிவனே ஐயா. கடலெல்லாம் குளமாக குளமெல்லாம் கடலாக கண்ணுக்கு தோன்றக் கண்டேன் சிவனே ஐயா. ஊசி முனையதிலே கடலும் மலையுடனே ஊரும் பதியும் கண்டேன் சிவனே ஐயா. இதனுடைய விளக்கமாக சான்றோர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து பார்ப்போம். அன்பு சான்றோர்களே, இடத்துக்கு இடம் அந்த இடத்திற்கேற்றவாறு தன் நிறத்தை மாற்றிக்கொண்டு தன்னை காப்பாற்றிக் கொள்கிற பச்சோந்திகள் மயிலை கண்டால் மயங்கி போகும். அதர்மத்தை அழித்து கலியை அழிக்க தர்மத்தை தர்மயுக வாழ்வை தரணிக்கு தர வந்த ஐயா வைகுண்டர் வந்தவுடன் கொடூர நீச பாவிகள் செயலிழந்து போனார்கள். ஐயா உமது தவமதுவாய் அறம்பய மாதர் பெற்ற மெஞ்ஞானச் சான்றோர் கதிகள் பெற்றார். மேலோரும் மிக புகழ்ந்தார். பொய்யா கலியனுயிரிழந்து போனான் நரகில் மீளாமல். ஆடு போய் மாடுடனே அலறவே மாக்கு போட்டு சண்டையிட்டதாம். ஆடு மாடு இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் ஆடு மாடு இரண்டுமே மிருக இனம்தான். ஆனால் உடலமைப்பில் ஆடு சிறியது, மாடு பெரியது. அப்படி இருந்தும் மாடு கதற கதற ஆடு போய் மாட்டோடு சண்டையிட்டதென்றால் எவ்வளவு கொடியது கலி என்பதை புரிந்து கொள்ளலாம். மனித இனத்துக்குள்ளேயே கீழ் ஜாதி மேல் ஜாதி, உன் ஜாதிக்காரன் என் ஜாதிக்காரன் என்றெல்லாம் சொல்லி சண்டை சச்சரவுகள் நடக்கின்றன. ஐயா அகிலத்திரட்டு அம்மானையில் மிக தெளிவாக தந்திருக்கிறார். கீழ்ச்சாதி எல்லாம் கருவிதங்கள் மெஞ்சி மேல் ஜாதி தனை வேலை கொண்டு வருவார்.
அப்போது இது இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. சான்றோர்குல மக்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாக்கியத்திலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக, பச்சை பிள்ளையை பெக்கரையில் எடுக்க பாம்பாய் நெளிந்ததாம். கலியுகத்தில் தாய் பிள்ளை உறவு முறைகள் எப்படி இருக்கிறது? ஒரு தாய் பிள்ளையை எவ்வளவு அன்பாக பாசமாக எடுத்து அமுதூட்டி பேணி பாதுகாத்து வளர்த்து வருகிறாள். ஆனால் அந்த பிள்ளை அந்த தாயை தனது விருப்பத்திற்கு சிறிது மாற்றாக இருந்தாலும் உடனே அந்த பிள்ளைகள் பாம்பின் விஷத்தன்மையைப் போல மாறி அந்த தாயையே கொன்றுவிடுவதை பத்திரிகைகளில் படிக்கின்றோம் அல்லவா? பொல்லாத கெட்டகலி அழியும் காலத்தில் இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடக்கும் என்று ஐயா அன்றே சொல்லியிருக்கிறார். மாதாவை பிள்ளை வைப்பு நினைத்து நிற்கும் இறப்போர் முகம் பார்த்து ஈவதுவே நன்றாகும் என்று அகிலத்திரட்டு அம்மானையில் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது எவ்வளவு கலி வந்து எவ்வளவு கொடுமையான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் சான்றோர்குல மக்களே. மேலும் ஏழை பாவம் என்று தர்மம் விட்டால் வந்தது இனத்துரோகியாக இருக்கலாம். பிச்சையிடச் சென்றால் பின்னாலே ஒரு பிச்சையிடச் சென்றவனின் உயிரையே குடித்து கொள்ளையடித்து விடுகிறார்கள். கடலெல்லாம் குளமாகவும் குளமெல்லாம் கடலாகவும் கண்ணுக்கு தெரியுமாம். கடல் இருக்கிறது, இதை ஒரு குளம் போல் ஃபோட்டோ வீடியோ எடுத்து, குளத்தை ஒரு கடல் போலவும் ஃபோட்டோ வீடியோ எடுத்தும் கண்ணில் பார்த்து ரசிக்கிறார்கள். மேலும் தேவையான நீரை சேகரிப்பதற்காக அணைக்கட்டுகள், ஏரிகள், குளங்கள் விரிவுபடுத்தப்படுவதால் அவைகள் தண்ணீர் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கும். அல்லாமலும் சுனாமி ஏற்பட்டதே, அப்போது கடல் நீர் உள்வாங்கி குளம் போல் காட்சி அளித்தது. 7 சமுத்திரத்திலே 3 சமுத்திரம் நீருள் வாங்கி போய்விடும் என்பது அகிலம். அதாவது 7 சமுத்திரம், 7 கடல் இருக்குன்னா அந்த 7 கடலில் 3 சமுத்திரம் உள்வாங்கியே போயிடும்ங்கிறது நம்ம அகிலத்திரட்டில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஊசி முனையதிலே கடலும் மலையும் ஊரும் பதியும் தெரியும் என்று ஐயா சொன்னார். இப்போ தொலைக்காட்சி பெட்டியை எடுத்துக்கொண்டால் கூட எங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒரு சிறிய ஊசி முனை போன்ற மெல்லிய கருவியை மாட்டி ரிமோட் மூலம் இயக்கி தேவையான நிகழ்ச்சிகளை பார்க்கின்றோம். ஒரு பதி, மலை, கடல் அனைத்தையுமே பார்க்கின்றோம். உலகச் செய்திகள், உலகத்தில் நடக்கின்ற அனைத்து செய்திகளையும் அமெரிக்கா அல்லது அதற்கு இருக்கக்கூடிய நாடுகள், அந்த பக்கத்தில் எந்த நாடுகளாக இருந்தாலும் அங்கே ஒரு நடக்குதுன்னா அந்த செய்திகளை இன்றைக்கி டிவி மூலமாக பார்க்குறோம். அதான் ஐயா தெளிவாக சொல்லியிருக்கார். ஊசி முனையதிலே கடலும் பதியும் கண்டேன் சிவனே ஐயான். அப்போ ஒரு 5 சென்ட் நிலம் இருக்கிறது என்றால் அதில் பில்லர் போட்டு பல மாடி கட்டடங்களை எழுப்பி அங்கே என்னென்ன தேவையோ அவைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். அப்போ அந்த அளவுக்கு இன்றைக்குள்ள நவீன கால வாழ்க்கை மாற்றம் வந்து ரொம்ப மாறி போயிடுச்சு. ஒரு ஏக்கர் இடம் இருந்தாலே அதில் பல நூறு மாடி கட்டடங்களை கட்டி மேன்மையாக கொண்டு செல்கிறார்கள். இந்த ஒரு ஏக்கர் இடத்துக்குள்ளே வந்து ஒரு 10-20 குடும்பங்கள் இருக்கலாம், அதில் ஒரு 50 குடும்பம் இருக்கலாம்னா இங்கே என்ன செய்கிறாங்க, பல மாடி கட்டடங்கள் கட்டி பல ஆயிரம் பேர் வாழக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி டெக்னாலஜி நவீனத்துவம் வளர்ந்து போச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஐயா சொன்னது தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் இன்றைக்கி நடந்துக்கூடிய விஷயங்களை தான் ஐயா சொன்ன வார்த்தைகள். ஒன்று வார்த்தை கூட இந்த கலியுகத்தில் தவறாமல் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை உலக மக்கள் அனைவரும் தெரிய வேண்டும். அதனால் அதிகமாக பகிருங்கள் சான்றோர்களை. இறைவனார் வந்த செய்தி அனைத்து மக்களுக்கும் தெரியட்டு, அதனால் அதிகமாக பகிருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் பொற்பாதம் பணிந்து இன்றைய நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். ஐயா உண்டு.